நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா ஒரு லைக் ஒன்று போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, உடைந்தது விசிகா, திருமாவளவனை விரட்டும் ஒரு பிரிவினர். தமிழகத்துல பாமக உடைஞ்சது, அதிமுக உடைஞ்சது, காங்கிரஸ் உடைந்தது, இப்படி பல்வேறுபட்ட கட்சிகள் உடைந்தது. ஆனா விசிகா எனக்கு தெரிந்து உடைந்த மாதிரி தெரியல. ஆனா அந்த கட்சியிலிருந்து முக்கிய புள்ளிகள் நிறைய பேர் வெளியேறி இருக்கிறாங்க. பல தருணங்களை நம்ம பார்த்திருக்கோம். ஆனால் இப்பொழுதுதான் முதல் முறையாக விசிகாவுக்குள்ள உட்கட்சி பூசல் உச்சம் தொட்டு இருக்கிறது. இது அரசியல் விமர்சகர்கள் கட்சி உடைவதை நோக்கி நகர்கிறது. ஆனா திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் எது ஏதோ சொல்லி சரி கட்ட நினைக்கின்றார். ஆனா இந்த விரிசல் பெருசாகி போயிடுச்சு, இனி ஒட்ட வைக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப திருமாவளவன் அவர்களே வந்து பொது வெளியில திமுக கூட்டணியில நாம ஏன் இருக்கிறோம் தெரியுமா அப்படின்றத ஒவ்வொரு மேடையிலும் அழுத்தம் திருத்தமா சொல்லிக்கிட்டே வர்றாரு. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, தொண்டர்கள் வந்து நீண்ட நாள் திமுக கூட்டணியிலே இருந்தாலும் கூட முக்கியத்துவமும் கொடுக்கலீங்க. ரெண்டாவது, நீண்ட நாள் கூட்டணியில் இருப்பதனால விசிகாவை திமுகவினர் மதிப்பதே கிடையாது என்று அந்த தொண்டர்கள் நினைக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு சலிப்பு இருக்கிறது. என்னத்தை திமுக கூட்டணியிலிருந்து என்னத்தை பலத்தை கண்டோம்? எங்கேயாவது கொடியேற்ற முடியுதா? எங்கேயாவது பேரணி போக முடியுதா? இல்லை வேங்கைவயல் பிரச்சனை தான் தீர்ந்து போச்சா? இல்லை ஆணவ படுகொலை தான் தடுத்து நிறுத்தப்பட்டு இருக்கிறதா? இல்லை விசிகாவுக்கென்று ஒரு அங்கீகாரம் எப்போது கிடைக்குதா? சட்டமன்ற தேர்தலாக இருந்தால் ஆறு தொகுதி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தால் ரெண்டு தொகுதி. தலைமையில் இருக்கவங்க ரெண்டு பேர் தான் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிறாங்க. ஆனால் கட்சிக்காக கீழ்மட்டத்திலிருந்து உழைக்கிற நாம திமுக கூட்டணியிலிருந்து என்ன பலத்தை கண்டோம் சொல்லுங்க பார்க்கலாம். உள்ளாட்சி தேர்தலில் திமுக இடத்த ஒதுக்கி கொடுக்குது. ஆனால் ஒதுக்கி தந்தாலும் அதே இடத்துல திமுகவே சுயாட்சியாக போட்டி போடுது. ஏயா உள்ளாட்சி தேர்தலில் நீங்கள் இந்த இடத்த எங்களுக்கு ஒதுக்குனீங்க, உங்கள் கட்சிக்காரங்களே போட்டி போடுறாங்களே அப்படின்னு சொல்லுகின்ற போது அந்த தேர்தல் நடக்கிற வரைக்கும் அவங்கள கட்சி விட்டு நீக்கிறாங்க. மீண்டும் அதே கட்சியில் திமுக இணைச்சு கொள்கிறது. ஸோ இப்படி கொடுத்த மாதிரி கொடுத்து அவங்களும் பிடுங்கி கொள்கின்றார்கள். கீழ்மட்டத்திலும் அதிகாரத்துக்கு தொண்டர்கள் போக முடியல, மேல்மட்டத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா விசிகா தொண்டர்கள் அதிகாரத்துக்கு போக முடியல. ஆனால் எதற்கு திமுகவை நம்ம தூக்கி சுமக்கணும்? ஒரு ஊர்ல குறைந்தபட்சம் விசிகாவுக்குன்று ஒரு பத்து ஓட்டு நிரந்தரமா இருக்குது. அது சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் நாம ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். ஆனால் காங்கிரஸுக்கு இருக்குதா? இல்லை கம்யூனிஸ்டுகளுக்கு இருக்குதா? இல்லை மற்ற கட்சிகள் இருக்குதா? தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஊர்லேயும் விசிகாவுக்கு பத்து ஓட்டு குறைந்தது இருக்குது. அப்படி வாக்கு வங்கி உள்ள ஒரு கட்சியை திமுக என்னவா மதிக்குது? எதற்காக நாம் வந்து திமுக கூட்டணியில் இருக்கணும் அப்படின்ற எண்ணம் தான் தொண்டர்கள் மத்தியில் வந்திருக்குது. இந்த எண்ணத்தை திருமாவளவனுடன் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள் எடுத்து சொல்றாங்க. ஆனா அதுக்கு திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாருன்றத நீங்க கேட்டு வந்துருங்க.
நாம் திமுக கூட்டணியை விட்டு வெளியே வந்தோமானால் ஒரு பையன் நம்மளை சீண்ட மாட்டான், பேச மாட்டான், ஒரு ஆள் கூட பேச மாட்டான். சில பேர் நல்ல ஆள்னு சொன்னாலும் சொல்லுவான், திருமாவளவன் இப்பதான் நல்ல முடிவு எடுத்திருக்கிறாரு, வெரி குட், சபாஷ். அவங்களோட நோக்கம் என்னவென்றால் அந்த கூட்டணியை பலவீனப்படுத்துவதற்கு யாரையாவது ஒருவரை சீண்டி ஆத்திரமூட்டி திமுகவுக்கு எதிராக செயல்பட வைத்து வெளியேற வைப்பது அல்லது வெளியேற்ற வைப்பது. உங்களுக்கு புரிகிறதா? இதுதான் அரசியல். நீங்க எல்லாம் சமூக வலைத்தளங்கள்ல கண்டபடி பேசக்கூடாது, எழுதக்கூடாது, உணர்ச்சி வயப்படக்கூடாது. தேர்தல் நெருங்க நெருங்க கவனமாக இருக்க வேண்டும். எவனாவது ஏதாவது உளறிக் கொண்டிருக்கட்டும், அதை பொருட்படுத்தவே வேண்டாம். என்ன வேணாலும் சொல்லட்டும், அது ஒன்றும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்த போவதில்லை. ஏனென்றால் அது உண்மை இல்லை, அதனால் அது பாதிப்பை ஏற்படுத்த.
இவங்களே பலன் பெறுறாங்க, கீழே இருக்கிற நாங்கெல்லாம் எப்ப மேடைக்கு வர்றது அப்படின்னு விசிகவினர் குரல் எழுப்புகின்றார்கள். மேடை மேல இருக்கிறவங்க ஏன் பலன் பெறுறாங்கன்னு கேட்டீங்கன்னா, மேடை மேல இருக்கிறவங்க திமுகவுக்கு ஆதரவா இருக்கிறாங்க. சொல்லப்படாத ஸ்லீப்பர் செல்கள், ஊருக்கு தெரியாத ரகசிய திமுக உளவாளிகள் தான் திருமாவளவனுடன் மேடையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள். அவனுடைய செயல்பாடுகளை பார்த்து தான் கீழே இருக்கின்ற தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் மேலே இருக்கிறவங்களே பலன் பெறுகின்றார்கள், நாங்க எப்போது பலன் பெறுவது அப்படின்னு கேட்க ஆரம்பித்ததன் காரணமாகத்தான் சமூக வலைதளத்தில் நீங்க பயணிக்கின்ற போது ஜாக்கிரதையா பயணிக்க வேண்டும். யாரையாவது கோபம் மூட்டி இந்த கூட்டணி உடைச்சுவிட வேண்டும், வெளியேறிவிட வேண்டும் திருமாவளவன். அப்படி வெளியேறினா நல்ல முடிவெடுத்தார் திருமாவளவன், நல்ல ஒருப்பா வல்ல ஒருப்பா அப்படின்னு சில பேர் பேசுவான். ஆனா திமுக கூட்டணியில தான் நாம இருக்கணும், நம்ம வெளியே போயிட்டோம்னா நம்ம காலி, நம்மளை எவனுமே மதிக்க மாட்டான் அப்படின்னு ஏதும் தெரியாத குழந்தைகள் மாதிரி விசிகா தொண்டர்களுக்கு பாடம் எடுக்கிறாருங்க. இது ரொம்ப நாளைக்கு முன்பாக பேசல, ஒரு நான்கு நாளைக்கு முன்பாக பேசின காணொலி தான் இது. அப்போ கட்சிக்குள்ள மாற்று கருத்துக்கள் இருக்குது. அந்த மாற்று கருத்துக்கள் இருப்பதனால தான் ஒவ்வொரு மேடையிலும் திருமாவளவன் அவர்கள் ஏறிக்கிட்டு, நாம ஏன் திமுக கூட்டணியில் இருக்கோம் தெரியுமா, திமுக கூட்டணி விட்டு வெளியே போனா என்ன ஆகும் தெரியுமா, தேவையில்லாத நீங்க கலக குரலை எழுப்பாதீங்க, உங்களை சீண்டி பார்ப்பாங்க, சமூக வலைத்தளத்துல நீங்க ஜாக்கிரதையா பயணிக்க வேண்டும், தேவையில்லாத பதிவிடாதீங்க, உங்களை உசுப்பேத்துவாங்க அப்படின்னு திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களை சமாதானப்படுத்திட்டு இருக்கின்றார். உண்மையாகவே திமுக கூட்டணி விட்டு வெளியே போனாங்கன்னு வச்சுங்களேன் விசிகவினர், அந்த விசிகாவை யாரும் சீண்டவே மாட்டாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே மேடையில நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் பேசின காணொலியை பார்த்துட்டு வந்துருங்க.
அதுதான் முக்கியம்னா திமுகவோட இந்த சீட்டுகளுக்காக தான் நான் நினைக்கிறேன் கூட்டணி வைக்கிறோம், அவங்களோட ஒட்டிக்கிட்டு இருக்கிறோம்னா அதை விட கூடுதலா தர்றதுக்கு எவ்வளவு பேர் தயாராகவும் இருக்கிறாங்க, பேசியும் பார்த்தாங்கல்ல. அது அதுதான் முக்கியம். நாங்க ஓடி இருப்போமே.
அந்த முடிவெடுப்பதற்கு என்ன பெரிய சிரமம்? அது எங்களுக்கு முக்கியமில்லை. எங்கள் தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கை வழியிலே இறுதி மூச்சு வரையில் இயங்குவதுதான் எங்கள் இலக்கு.
அப்போ திமுக கூட்டணி விட்டு வெளியே போனா சீண்ட மாட்டாங்க அப்படின்னு சொன்னது உண்மையா? இல்ல இப்போ திமுக கூட்டணி விட்டு வெளியேறணும்னா நமக்கு திமுக கூட்டணியில கொடுக்கின்ற தொகுதியை விட அதிகமான தொகுதி தருவதற்கு தயாரா இருக்கிறாங்க. அவங்களை விட நம்மளை கண்ணியமா நடத்துவதற்கு ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனால் நாம ஏன் போல? நாம கொள்கையால் ஒருங்கிணைந்திருக்கின்றோம். நாம அம்பேத்கருடைய பிள்ளைகள். மொத்தத்துல திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் திமுக புடிச்சு போச்சு. ரெண்டாவது, திமுக தலைவரை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் அவர்களுக்கு ஏதோ ஒரு உறுதிமொழி அளித்திருக்கின்றார். இது கூட்டணியில இருந்து பழகிவிட்ட, கூட்டணியில சலிப்பு ஏற்பட்டு போன நிர்வாகிகளுக்கு அதிருப்தியை தருகிறது. ஒரு பகுதி நிர்வாகிகளும் பல தொண்டர்களும் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களை விரட்டுறாங்க, திமுக கூட்டணி விட்டு வெளியே வாங்க, சும்மா ஏதோ ஒரு காரணத்தை சொல்லிட்டு அங்கேயே இருக்காதீங்க, கட்சி வளர்ச்சி அடைகிறதா இல்ல திமுகவில் போய் கரைகிறதா என்று தெரியல. ஏன்னா கடந்த காலங்களில் நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு ஆதரவாக பேசினாங்க, திமுக சமூக நீதி கட்சி என்று சொன்னாங்க, சாதி ஒழிக்கின்ற போராளி என்று சொன்னாங்க, பெரியார் வழிவந்த கழகம் என்று சொன்னாங்க, இது பெரியார் பூமி என்று சொன்னாங்க. அம்பேத்கர் கொள்கையும் பெரியார் கொள்கையும் மார்க்ஸ் கொள்கையும் ஒண்ணுங்க, அதனால நாம பெரியாரை படித்ததுனால நாமெல்லாம் திமுகவுடன் இருக்கிறோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு காரணம் சொல்லிக்கிட்டு திமுக கூட இருந்தாங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள். அவங்க சொல்றதுக்கெல்லாம் திருமாவளவன் அவர்கள் தலையாட்டிக்கிட்டே இருக்கிறார். கண்டி தொண்டருடைய மனநிலை என்பது கொஞ்சம் கூட புரிந்து கொள்ளாதவராக இருக்கின்றார். திமுகவுக்கு நெருக்கமா இல்லாத பல நிர்வாகிகள் வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்களை விரட்டுறாங்க, ஏம்பா அந்த கூட்டணி விட்டு வெளியே வான்னு சொல்லிவிட்டு. அதனால தான் ஒவ்வொரு மேடையில போயிட்டு என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நாம மட்டும் திமுக கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டோன்னு வச்சுங்களேன், அப்புறம் பாஜக வெற்றி பெற்று விடும். முதல் காரணம், பாஜக வெற்றி பெற்றால் என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான்னு வச்சுக்கோங்களேன் தொண்டர்கள், அதுக்கு அரசியலமைப்பு சட்டத்தையே வந்து பார்த்தா நீர்த்து போக செய்து விடுவார்கள், அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றி விடுவார்கள் அப்படின்னு சொல்றார். ஏன்னா தலித்து மக்களை பொறுத்த வரைக்கும் அம்பேத்கர் அவர்கள் அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கினார். ஸோ எங்களுடைய ஆதர்ச தலைவன் யாருன்னு கேட்டீங்கன்னா அம்பேத்கர். அவர் உருவாக்கின சட்டம் இருந்தாதான் எங்களுக்கு மதிப்பு. ஸோ எங்கால் உருவாக்கின சட்டத்தை பிஜேபி மாத்திருமா, அப்ப நாங்க ஏன் பிஜேபி வந்து ஆதரிக்கணும்? அதனால பிஜேபி வெற்றி பெறக்கூடாது என்றால் திமுக கூட்டணியில் இருக்கணுமா அப்போ அப்படின்னு அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டம் கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டு காலம் அசைக்க முடியாத அளவுக்கு அசுர பலத்துல வந்து பாஜக ஆட்சி ஆண்டது மத்தியில. அந்த தருணத்துல பாஜக அரசியலமைப்பு சட்டத்தை மாத்தணும்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கவே இல்லை. அம்பேத்கருடைய கொள்கைக்கு எதிராக செயல்பட வேண்டும் என்று பாஜக முடிவெடுக்கவும் இல்லை, அப்படி செயல்படவும் இல்லை, அரசியலமைப்பு சட்டத்தையும் மாத்தல. இன்னைக்கு பாஜக பொறுத்த வரைக்கும் கூட்டணி தயவுனால வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியில் இருக்குது. இப்ப அதே பிஜேபி, அதே அரசியலமைப்பு சட்டம், நம்முடைய ஐயா அம்பேத்கர் இவங்களை வச்சே வந்து தொண்டர்களை ஏமாத்திக்கிட்டே இருக்கிறாரு. ஸோ விசிகாவில் இருக்கின்ற தொண்டர்கள் என்ன முட்டாள்களா, இல்ல பல நிர்வாகிகள் வந்து ஏமாளிகளா? பிஜேபி என்ற பூதத்தை எத்தனை நாள் காட்டிக்கிட்டே இருப்பீங்க? இல்ல அரசியலமைப்பு சட்டத்தை மாத்திருவாங்க மாத்திருவாங்கன்னு சொல்றீங்களே, பத்தாண்டு காலமா மாத்தாதவங்க இனிமே என்ன மாத்த போறாங்க கூட்டணி ஆட்சியில? எல்லா கேள்விகளுக்கும் திருமாவளவன் கிட்ட பதிலே இல்லை. அதனால ஒரு பிரிவினரை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி வேண்டாம். அப்படியே திமுக கூட்டணி வேண்டும் என்றால் கம்யூனிஸ்ட் கட்சிகள் தைரியமா கேட்கறாங்க பாருங்க, சென்ற முறை கொடுத்த தொகுதியை விட இந்த முறை அதிகமா கொடுத்தாதான் திமுக கூட்டணியில இருப்போம், இல்லைன்னா இருக்க மாட்டோம் என்று அழுத்தம் திருத்தமா சொல்றாங்க பாரு. அந்த மாதிரி கூட திருமாவளவன் சொல்ல மாட்டாரே என்பதுதான் ஒரு சில பேருடைய எதிர்பார்ப்பாகவே இருக்கிறது. அதுலயும் எங்களுக்கு வழி இல்லை, அதிமுக வந்து பாஜக போயிடுச்சு, அதனால கொடுக்கிற தொகுதியை நாங்க வாங்கிக்குவோம் அப்படின்னு திமுக நினைக்க கூடாது. எங்களுக்கு போறதுக்கான இடம் இருக்கிறது. ஏன்னா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய மாஸ் ஹீரோ, மாஸ் கிரௌட கூட்டி காட்டுறாரு. நாங்கெல்லாம் போனோம்னா விஜய் அவர்கள் வெற்றி பெற்று விடுவார், எங்களுக்கான இடம் இருக்கிறது, இடம் இல்லை என்று நினைக்க கூடாது அப்படின்னு வந்து கம்யூனிஸ்டுகள் தைரியமா பேசுறாங்க. நேத்து கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த இந்து நியூஸ் பேப்பருக்கு பேட்டியும் கொடுத்துருக்காங்க. இப்படி கம்யூனிஸ்டுகள் முடிவெடுக்கின்ற போது திருமாவளவன் மட்டும் பிஜேபி என்ற பூதமும் அரசியலமைப்பு சட்டம் என்ற சென்டிமெண்ட்டும் அதே மாதிரி அம்பேத்கர் என்ற உணர்வையும் ஊட்டி ஊட்டியே வந்து திமுகவுடன் வந்து விசிகாவை சேர்த்தே வச்சிருக்காரு. எந்த அளவுக்கு திமுகவும் விசிகா ஒன்னா இருக்கணும் என்ற அளவுக்கு போட்டாருன்னா, திமுக விட்டு வெளியே போனோம்னா நம்ம காலி, நம்மளை எவனுமே மதிக்க மாட்டான் என்று சுத்தமா சிறுமைப்படுத்தி விட்டார். இதெல்லாம் பேசின பிறகுதான் ஒரு பிரிவினரை பொறுத்த வரைக்கும் வெளியே வா, யார் நம்மளை ஆதரிக்காம போகிறாங்கன்னு பார்க்கலாம். கம்யூனிஸ்டையே சேர்த்துக்கிட்டு அதிக சீட்டு தரத்துக்கு ஆள் இருக்குன்னா நம்ம கிட்ட வாக்கு வங்கி இருக்குது, நம்மளை எவன் சேர்க்க மாட்டான் வா அப்படின்னு ஒரு பிரிவினரை பொறுத்த வரைக்கும் அழுத்தம் தருகின்றார்கள். திமுக கூட்டணி விட்டு வெளியே வரணும் அப்படின்னு விரட்டுறாங்க. அதனால தான் திருமாவளவன் சொல்றாரு, கொஞ்சம் பக்குவமா போஸ்ட் போடுங்க சமூக வலைதளத்துல, தேர்தல் முடிகிற வரைக்கும் பல பேர் உசு பேத்துமா கூட்டணி விட்டு வெளியே வரணும்னு சொல்லிவிட்டு ஆட்சியில பங்குன்னு சொல்லுவான், அதிகாரத்துல பங்குன்னு சொல்லுவான், அதிக இடங்கள்னு சொல்லுவான். ஆனா நம்ம கூட்டணி விட்டு வெளியே வரக்கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இருபது கட்சிகள் ஒன்று சேர்ந்து உருவாக்கப்பட்டது. அந்த கூட்டணியை உருவாக்குனதுல நமக்கு முக்கிய பங்கு இருக்கிறது. அதனால அந்த கூட்டணி விட்டு நம்மளாம் வரக்கூடாது அப்படின்ற ரேஞ்சுக்கு திருமாவளவன் அவர்கள் ஏமாற்றி கொண்டே இருக்கின்றார். ஆனா நாளுக்கு நாலு திருமாவளவனுடன் மேடையில் உட்கார்றவங்களே பலன் பெறுகின்றார்கள், கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு எந்த பலனும் இல்லை. அதனால அந்த தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் விரக்தியில் இருக்கின்றார்கள். திமுக கூட்டணி விட்டு வெளியே வா அப்படின்னு ஓங்கி குரல் எழுப்புகின்றார்கள். அதனால இப்ப திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணி விட்டா வேற கூட்டணியே இல்லை என்ற நிலையை உருவாக்க வேண்டும் என்பதற்காக ஒன்று பாஜக பூதம், ரெண்டாவது அதிமுக அங்க இருக்குது போக முடியாது, மூன்றாவது விஜய் இருக்கிறாரே அங்க போலான்னு யாரும் நினைச்சிடக்கூடாது என்பதற்காக விஜயும் விமர்சனம் பண்றாரு நம்ம திருமாவளவன். தொண்டர்கள் எங்கடா போறது என்று யோசிக்கணும் என்பதனால விஜயும் விமர்சனம் பண்றார். விஜய்க்கும் திருமாவளவனுக்கும் என்ன கொள்கை மாறுபாடு? அதே அம்பேத்கர் அதே பெரியார் தான். ஆனா விஜய் விமர்சிக்க வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கிறது? விஜய்க்கு என்ன கிரௌடு இல்லையா சொல்லுங்க? திமுக கூட இவ்வளவு கிரௌடு வர்றது கிடையாது. அப்போ தொண்டர்கள் அந்த பக்கம் போயிடக்கூடாது. ரெண்டாவது நிர்வாகிகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் விஜயுடன் கூட்டணி வைக்கக்கூடாது, ஆட்சியில பங்கு தருகின்றாரே என்ற கேள்வி எழுப்பிடக்கூடாது என்பதனால விஜய்க்கு அரசியல் தெரியல, முதிர்ச்சியுடன் வந்து அவங்க தொண்டர்கள் நடந்து கொள்ளல, வருகின்ற ரசிகர்கள் ஒட்டுமொத்த பேரும் ஓட்டு போடுவாங்களா என்று உறுதி கிடையாது. விஜயகாந்த் இருக்கின்ற போது கூட தாழ்த்தப்பட்டோரெல்லாம் விஜயகாந்த் பின்னாடி போயிட்டுன்னு சொன்னாங்க. ஆனால் அம்பேத்கருடன் இணைந்திருக்கக்கூடிய கொள்கை பிடிப்புள்ள இந்த கூட்டமானது விஜயகாந்துடன் போல கடைசி வரைக்கும் நம்மளுடனே இருந்தது. இப்போது இருக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கொள்கைக்கான கூட்டம். இப்ப யாரும் விஜயை நோக்கி போக மாட்டாங்க. சினிமாவில் நடித்து விட்டு வந்ததுனாலே வந்து ஆட்சி ஆண்டு விடலாம் என்று நினைப்பதெல்லாம் தவறு, அதுக்கான தகுதி கிடையாது. நான் ஒன்றும் விஜய் மீது வன்மத்தை கக்கல. ஆனால் விஜய் வந்து இந்த தமிழகத்தை ஆளுவதற்கு அரசியல் இடத்துல வந்து என்ன கத்துக்கிட்டாரு, இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அதனால விஜயெல்லாம் இனிமே வெற்றி பெற முடியும் என்று நினைப்பதெல்லாம் ஏமாற்று வேலை. விஜய் அவர்களா இருக்கலாம், அதிமுகவா இருக்கலாம், இல்ல சீமானா இருக்கலாம், இவங்கெல்லாம் வந்து பாஜக வெற்றி பெறுவதற்கு மறைமுகமாக உதவி செய்கின்றார்கள். பாஜகவால் முன்னிறுத்தப்பட்டவர் தான் சீமான். அதே மாதிரி மறைமுகமாக பிஜேபிக்கு உதவுறவங்க தான் தமிழக வெற்றி கழகம். ஆகையினால நாம திமுக கூட்டணி விட்டு வெளியே போயிட்டோம்னா பாஜக வந்துடுங்க அப்படின்னு மீண்டும் பாஜக பற்றி பேசி அப்பாவி மக்களையும் இன்னும் அதிகமாக இருக்கின்ற நிர்வாகிகளும் ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா அந்த கட்சிக்குள்ள ஒரு பிளவு இத்தனை நாள் இல்லை, இப்போது ஏற்பட்டு போச்சு. அதுக்கு காரணம் திமுக உரிய மரியாதையை தரல என்பது தொண்டர்களும் நிர்வாகியும் நினைக்கிறாங்க. ஆனால் திருமாவளவனை கூப்பிட்டு ரெண்டு வார்த்தை பேசுனதுனாலே வந்து பார்த்தீங்கன்னா கீழ்மட்டத்தில் இருக்கின்ற தொண்டர்களும் நிர்வாகிகளும் பரவாயில்ல விசிகாவுக்கு நல்ல மதிப்பு இருக்குது அப்படின்னு ஏத்துக்குவாங்களே என்ன. ஆனா களத்துல அந்த மாதிரியான சூழ்நிலை இல்லை. விடுதலை சிறுத்தை கட்சிகளா அவங்கள மதிப்பதும் கிடையாது, விரட்டி அடிக்கின்ற சூழ்நிலை தான் இருக்குது. அதனால தான் திமுக கூட்டணியில ஒன்பது அல்லது பத்து வருஷம் இருந்தாலும் சலிப்பு ஏற்பட்டு போச்சு. எந்த ஒரு கட்சி வளர்ச்சியும் ஏற்படலை. அதோட நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியிலிருந்து எந்த பலனும் கிடைக்கல.
அப்படி இருக்கும்போது எதுக்காக திமுக இன்னும் வெற்றி பெற செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய எண்ணமாக இருக்கிறது. ஆனால் தான் ஒரு பிரிவினரை பொறுத்த வரைக்கும் கூட்டணி விட்டு வெளியே வாங்க என்று திருமாவளவனை விரட்டுகின்றார்கள். என்ன முடிவெடுக்க போறாருன்னு தெரியல. இன்னும் தேர்தல் நெருக்கத்தில் திமுக பொறுத்த வரைக்கும் குறைந்த தொகுதி தான் தருவேன் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லுகின்ற போது இன்னைக்கு இந்த சிறு பிளவானது பெரும் பிளவாகி இரண்டாக உடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மொத்தத்தில் திமுகவுக்கு எதிரான அதிருப்தி குரல்கள் விசிகாவில் அதிகரிக்க தொடங்கியிருக்கிறது. அது ஒரு விரிசலாகவும் ஏற்பட்டிருக்குது. ஆனால் தேர்தல் நெருக்கத்தை இந்த கட்சி ரெண்டாக உடைவதற்கான பெரிய வாய்ப்பு இருக்கிறது. திருமாவளவன் அவர்கள் எப்படி தடுக்க போறார் என்பதை பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.